அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது நம்முடைய அனைத்து விதமான கவலைகளையும் நீக்கித் தரக்கூடிய, நம்முடைய வாழ்வாதாரத்தை அதாவது ரிஸ்கை அதிகரிக்கக்கூடிய, இன்னும் உள்ளத்தில் நிம்மதியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான வஜீஃபாவினை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த அமலை செய்வதின் மூலமாக எம்முடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அத்தனை கவலைகளையும் மன அழுத்தத்தையும் குறைக்கின்றது. எம் அனைவருடைய வாழ்க்கையிலும் பிரதான ஒரு பிரச்சனையாக இருப்பது கவலையும் மன அழுத்தமும் தான். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலின் மூலம் அதை நீக்கிக் கொள்ள முடியுமாக இருக்கும். மேலும் இதனால் உள்ளமானது நிம்மதி அடைகின்றது. நமக்கு ரிஸ்கின் வாசல்களினை திறந்தும் வைக்கின்றது. நம்முடைய துஆக்களினை கபூலாக்குவதற்கு ஒரு திறவுகோல் வழியாகவும் காணப்படுகின்றது. இந்த அமலை இன்ஷா அல்லாஹ் நாம் செய்யும் போது வுழூ செய்து கொண்டு சுத்தமான ஒரு இடத்தில் அமர்ந்து கொண்டு, யா அல்லாஹ், இந்த rajab மாதத்தில் உன் நெருக்கத்துக்காக என் கவலைகள் நீங்க வேண்டும் என்பதற்காக, என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்த அமலை நான் செய்கின்றேன் என்று மனதில் நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். அதன் பின்னர் இந்த அமலினை செய்து கொள்ளுங்கள். இந்த பதிவில் நாம் இரண்டு விதமான அமல்களினை தான் பார்க்க இருக்கின்றோம். இதை சேர்த்து செய்யும் போது இதனுடைய சிறப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கும். முதலாவதாக அல் குர்ஆனில் இருக்கும் ஒரு சூரா. இது வெறும் எட்டு ஆயத்துகளை கொண்ட சிறிய சூரா. இதை மனதார ஈமானோடு ஓதுவதினால் கவலை மற்றும் மன அழுத்தம் குறைகின்றது. எம்முடைய மனதில் கஷ்டத்துக்கு பின் சுலபம் உண்டு என்பதை உறுதியாக பதிவு செய்கின்றது. அல்லாஹ் எம்மை தனியாக விடமாட்டான் எனும் உணர்வை நம்முள் தருகின்றது. மரியாதை உயர்வை ஏற்படுத்தும். இவ்வாறாக பல சிறப்புகளை உள்ளடக்கியுள்ளது. இந்த சூறாவை தினமும் ஓதுவதினால் உள்ளம் விரிவாக்கப்படுகின்றது, நம்பிக்கை பிறக்கின்றது, கவலைகள் குறைகின்றது, அல்லாஹ்வை நோக்கி திரும்ப தூண்டுகின்றது. இவ்வாறான சிறப்பை கொண்ட அந்த சிறந்த சூரா என்னவென்றால் அதுதான் சூரா இன்ஷிராஹ். இதன் அர்த்தம் என்னவென்றால் உள்ளத்தை விரிவாக்குதல்.
بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنكل ظهرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب.
இன்ஷா அல்லாஹ் இந்த சூராவை நாம் ஓதும் போது இதனுடைய பொருளை உணர்ந்து மனதார ஓத வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய பொருள் என்னவென்றால், அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்பாளன் அல்லாஹ்வின் பெயரால் ஓதுகின்றேன். உமக்கு உமதுள்ளத்தை நாம் விரிவுபடுத்தவில்லையா? உமது முதுகை முறித்து கொண்டிருந்த சுமையை உம்மை விட்டு நாம் இறக்கி வைத்தோம். உம் புகழை நாம் உயர்த்தினோம். எனவே கஷ்டத்துடனேயே இலேசு இருக்கின்றது. நிச்சயமாக கஷ்டத்துடன் இலேசிருக்கின்றது. வேலைகள் முடிந்துவிட்டால் நின்று வணங்குவீராக. உமது இரட்சகனிடத்திலேயே முழு விருப்பத்துடனும் சார்ந்திருப்பீராக. இன்ஷா அல்லாஹ் இதன் பொருளை ஃபர்ஸ்ட் கமெண்டில் பின் செய்கின்றேன், பார்த்து பயனடையுங்கள். இரண்டாவது வஜீஃபா ஒரு திக்கர். இந்த திக்கர் rajab மாதத்துக்கு சிறப்பான ஒரு திக்கராக காணப்படுகின்றது. இந்த திக்கரை ஓதுவதினால் பாவ மன்னிப்பு கிடைக்கும், ரிஸ்கை அதிகரிக்கும், கவலை கஷ்டத்தை நீக்கும். இந்த திக்கரானது ஒரு இஸ்திக்ஃபார், asthahfirullah என்று கூறிக்கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தினமும் எழுபதுக்கும் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்தார்கள். அனைத்து பாவங்களையும் மன்னிக்கப்பட்ட நிலையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஒவ்வொரு நாளும் எழுபதுக்கும் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்தார்கள் என்றால் நாம் எந்த அளவுக்கு இஸ்திக்ஃபார் செய்து கொள்ள வேண்டும் என்பதனை நினைத்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரையும் நாம் அதிகமாக ஓதிக்கொள்வோம். இந்த அமலை ஃபஜ்ருக்கு பிறகு, இஷா தொழுகைக்கு பிறகு, தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் ஓதலாம். ஆனால் மிகவும் சிறப்பான ஒரு நேரமாக இருப்பது தஹஜ்ஜத்துடைய நேரம். இன்ஷா அல்லாஹ் செய்து பாருங்கள். இதனை rajab மாதம் முழுவதும் செய்து கொள்ளலாம். குறைந்தது ஏழு நாட்கள் தொடர்ந்து ஓதிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இதனை ஓத கவலை, மன அழுத்தம் குறையும், உள்ளத்தில் நிம்மதி ஏற்படும்.
ரிஸ்கில் பரக்கத்தை ஏற்படுத்தும். நம்முடைய துஆக்கள் கபூலாகும். இந்த சூரா இன்ஷிராவை ஒரு முறை ஓதினால் கூட போதுமானது. கவலை கஷ்டம் நீங்க வேண்டுமென்றால் துஆவுடன் மூன்று முறை ஓதலாம் அல்லது ஏழு முறை ஓதிக்கொள்ளலாம். ஆனால் எண்ணிக்கை என்பது கட்டாயம் இல்லை. இன்ஷா அல்லாஹ் இஸ்திக்ஃபாரை அஸ்தாஃபிருல்லாஹ் என்று நூறு முறை ஓதிக்கொள்ளுங்கள். அதற்கு மேலதிகமாகவும் ஓதிக்கொள்ளலாம். இன்ஷா அல்லாஹ் இந்த அமலை செய்துவிட்டு முடிவில் துஆ கேட்பது என்பது முக்கியமான ஒரு விடயம். யா அல்லாஹ், என் சிரமங்களை சுலபமாக்கு, என் உள்ளத்தை விரிவாக்கித்தா, என்னுடைய வாழ்க்கையில் ஹலாலான பரக்கத்தை உண்டாக்குவாயாக, என் துஆவை கபூல் செய்து தருவாயாக என்று நம்பிக்கையுடன் துஆ கேளுங்கள். நான் இந்த அமலை செய்து முடித்து விட்டேன், இது எனக்கு கட்டாயம் நடந்தே ஆகும் என்று கூறுவது தவறு. இது நபி அவர்கள் கூறிய வஜீஃபா கிடையாது. இது ஒரு சிறப்பான அமல், சிறந்த அர்த்தத்தினை கொண்ட ஒரு சூரா, மேலும் பாவ மன்னிப்புக்கான ஒரு இஸ்திக்ஃபார். இதை செய்வதனால் எந்த தவறுமே கிடையாது. ஆகவே இன்ஷா அல்லாஹ் இந்த அமலினை செய்து இதனுடைய சிறப்புகளையும் பலனையும் அடைந்து கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஆமீன் என்று கூறிக்கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துஆக்களில் என்னையும் சேர்த்துக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.